கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் வரலாற்று சிறப்பு வாய்ந்த திமுகவினுடைய முப்பெரும் விழா வந்து நடந்து முடிந்திருக்கிறது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கு வந்து பெரியார் விருது, கலைஞர் விருது, முதலமைச்சர் விருது வழங்கியிருந்தாங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அந்த நிகழ்ச்சியில் பேசின முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடுமையாக சாடி இருக்காங்க. அந்த டெல்லி பயணம் குறித்து கூட விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இந்த முப்பெரும் விழாவை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றில் தொடர்ச்சியாக மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு மாபெரும் ஜீவசக்தி உள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் முப்பெரு விழா எந்த சோதனையிலையும் எந்த நெருக்கடியிலையும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதான் சில பேர் கேட்பாங்க, ஏன்னாங்க நீங்களாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறீங்க? நாங்கள் ஃப்ரம் ஆர்ஜின், நாங்கள் பிறந்ததே திமுக. ஆனால் திமுக என்கின்ற அந்த மாபெரும் இயக்கம், பேரறிஞர் அண்ணா சொன்னது மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்து அண்ணா சொன்னார், இது நீதி கட்சியினுடைய நீட்சி தான் இந்த ஆட்சி தொடரும் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி சுயமரியாதை, தன்மானம், மொழி உணர்வு, இனமானம், சமூக நீதி, பகுத்தறிவு, சோசியலிசம், சமதர்மம், பெண்ணடிமை ஒழிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, இதெல்லாம் தமிழ்நாட்டில் பேசுகிற கட்சி எது? திமுக விட்டா யார் பேச முடியும்? காஞ்சி தந்த கரிபால்டி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை செப்டம்பர் 15 திமுக ஒரு மிக பெரும் விழாவாக கொண்டாடுகிறது. அதை போன்று 16 திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட நாள் 1949 செப்டம்பர் 16 ராபின்சன் பூங்காவில் கொட்டு மலையில பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்தார். 75 ஆண்டுகள் உருண்டோடி இருக்கிறது. இன்றைக்கும் ஒரு ஜீவசக்தி உள்ள இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதற்கு காரணம் உயிர்ப்பான கொள்கை, லட்சியம். அதே போன்று 17 தந்தை பெரியார் பிறந்த நாள். இந்த நாட்களை முப்பெரு விழாவாக அறிவித்து கொண்டாடுவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான ஒரு கொள்கை உரமிடுகின்ற நாள் தான் இந்த முப்பெரு விழா நாள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு கரூரிலே பிரம்மாண்டமான லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட அந்த மாநாடு ஒரு எழுச்சியுடன் மாநாடு. சேர்ல உடைக்கலங்க, சேர்ல கேரளாவிலிருந்து கொண்டு வரல, பத்திரமாக சேர் போயிருக்கு. ஏன்னா கொள்கைவாதிகள் உட்கார்ந்த சேர் அது. அது கூடிய கூட்டம் கலைந்து செல்கின்ற மேக கூட்டம் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் முப்புற விழாவில் கூடிய கூட்டம் கொள்கை கூட்டம், லட்சிய கூட்டம், திராவிட அரிமா கூட்டம், நாளைய தமிழகத்தை வார்த்தெடுக்கின்ற ஒரு அரிமா கூட்டம் தான் இன்றைக்கு கரூரில் கூடிய கூட்டம். நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடலுடைய தளபதி ஸ்டாலின் தலைமையிலான கூட்டம். இன்னைக்கு அங்க பேசின பேச்சை பாருங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தெளிவான உரையை அந்த மாநாட்டிலே, நாங்களாம் திராவிட மாடல் ஆட்சி தொடர வேண்டும் என்று சொல்லுவதற்கு காரணம் இந்த பேச்சு தான். பேச்சு மட்டுமல்ல, செயல். நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். இது பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் செதுக்கிய தமிழ்நாடு. இங்கு அடக்குமுறை ஆதிக்க திணிப்புக்கு நோ என்ட்ரி. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு நோ என்ட்ரி. வாழ்க்கையில் எடப்பாடி பழனிசாமி பிறவியில் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீ 7 7 என்ன 14 பிறவி எடுத்தாலும் இந்த மாதிரி பேச முடியுமா? அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் தலை நிமிர்ந்தது தமிழ்நாடு, தலை குனிய மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை திமுக கார் எடுக்கிறான் ஒருத்தர். ஆனா அண்ணா பிறந்தநாள் என்னைக்கு இரவுல கிளம்பி பெரியார் பிறந்தநாள் சுயமரியாதையை கற்றுக் கொடுத்த ஐயா பிறந்தநாளுக்கு முன்னாடி சுயமரியாதையை இழந்து டெல்லி தலைநகர் வீதியில முக்காடு போட்டு முக்காடு கேஸ் பழனிசாமியாக மாறிட்டியே எடப்பாடி பழனிசாமி, முக்காடு பழனிசாமியா மாறி போயிட்டேப்பா. பெரியார் பிறந்த நாள்ல அப்படி மாறணும். கூனி குறுகி நின்றவனையெல்லாம் தன்மானத்துடன் தலை நிமிர்ந்து நடக்க செய்தவருடைய அப்பா தந்தை பெரியார். அனைவரையும் ஏன், எதற்கு, எப்படி என்று மக்களை சிந்திக்க வைத்த தலைவன், தன்மான தலைவன். தமிழனாக பிறந்த அனைவரும் தன்மானத்துடன் வாழ வேண்டும் என்று சொன்ன தலைவன் அல்லவா தந்தை பெரியார். அந்த பெரியார் பிறந்த நாள் அன்றைக்கு போய் டெல்லியில போய் அமித்ஷா காலடியில கொத்தடிமையா விழுந்துட்டு முக்காடு போட்டு வந்திருக்கியே, இதை விட கேவலம் என்ன வேணும்? அதைத்தான் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர் இங்கே எப்படி திமுக தலைநிமிர்ந்து நிற்குது, பாஜகவுக்கு தமிழ்நாடு நோ என்ட்ரி. இந்த ஒரு வார்த்தை என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி சொல்லுங்க பார்ப்போம், துணிச்சல் இருக்கா?
அழகா சொல்லியிருக்காரு. இன்னைக்கு முழுதா நனைந்த பிறகு முக்காடு எதற்கு என்று கேட்பார்கள். நம்முடைய தளபதி ஸ்டாலின் இன்னைக்கு பேசியிருக்காரு. காலிலே விழுந்த பிறகு முகத்தை மூட கர்ச்சிப்பு எதற்கு என்றுதான் எல்லோரும் இப்போது கேட்கிறார்கள். அதான உண்மை. பார்த்தீங்க, வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திக்க வேண்டியதானே, வழக்கம் போல ஃப்ராடை விட வேண்டியதானே, முத்துராமலிங்க தேவருக்கு நான் விமான நிலையத்துக்கு பேர் வைக்க சொன்னேன்னு சொல்ல வேண்டியதானே.
அப்படி ஒரு காடு வேற ஓடிக்கு இருக்குங்க சார்.
அப்படி ஒரு காடை உன்னை போட்டு விட்டு இங்கே இருக்க ஊத்தவாய் உதயகுமார் கோடான கூடி கொள்ளையடிச்சு இருக்கிற முக்குலத்தோர் தலைவங்க பேரில் பூரா விளம்பரத்தை போட்டு விட்டுருவான். பணம் இருக்குல்ல, போட்டு விட்டுருவான். மானங்கட்ட நாயே. இன்னைக்கு அழகா கேட்டிருக்காரு. இப்படி ஒரு முதலமைச்சர், இப்படி ஒரு திராவிட இயக்கம், அதை பாராட்டாம அதை ஆதரிக்காம வேற யாரோட ஆதரிக்க சொல்றீங்க? முக்காடு கேஸ் பழனிசாமியவா? உள்துறை அமைச்சரை சந்தித்து விடு முக்காடு போட்டு வந்த பழனிசாமியை சந்திக்க சொல்றீங்களா, ஆதரிக்க சொல்றீங்களா? இந்த இயக்க சுயமரியாதை இயக்கம், தமிழ்நாடு பிறந்தவனெல்லாம் சுயமரியாதைக்காரன், தன்மானம் உள்ளவன். இந்த தன்மான தமிழனை தட்டி எழுப்பிய தந்தை பெரியார் பிறந்த நாளில் டெல்லி வீதியில் தமிழனாக பிறந்து சேலத்துக்காரனாக இருந்து எடப்பாடி பழனிசாமி கேவலப்பட்டு போய் முக்காடு கேசா பழனிசாமியை மாறிட்டியே. இதைத்தான் இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் இன்னைக்கு பேசியிருக்கிறார். அதோட 2019 மூலம் எல்லா தேர்தலும் வெற்றி பெற்றிருக்கிறோம். தளபதி ஸ்டாலின் முப்பெரும் விழா பேச்சுல ஹைலைட்டானது தான். சாதாரண வெற்றி அல்ல, எதிரியை கலங்கடிக்கு வெற்றி 2026 தொடரும். திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமையும். தெளிவா உறுதியோடு பேசியிருக்கார், நம்பிக்கையோடு பேசுகிறார். நாடு அவருக்கு முன்னாடி யார் ஒன்னா இருக்கீங்க? ஒரு பக்கம் அப்பை மகன் சண்டை, ஒரு பக்கம் கட்சிக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடிச்சு உருண்டு யாரா ஜெயிச்சதுன்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க. நீ ஒன்னையும் தூக்கியாடுறா என்னையும் தூக்கியாடுறா, யாரா ஜெயிச்சதுன்ற மாதிரி. இப்போ யாரா அண்ணா திமுகவுக்கு பொதுச் செயலாளர்? அமித்ஷா காலில் ரெண்டு காலில் விழுகிறான் போய் ஒருத்தன் ஒரு காலில் விழுகிறாங்க, ஒருத்தன் அப்பாயின்மெண்ட் கேட்டு அலைகிறான். கேவலம் இல்லை. இதைத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முப்பெரும் விழா கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதை விட இன்னொரு அழுத்தமான கருத்தை, வரலாற்று கருத்தை பதிவு செய்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். திமுகவுக்கு நாங்கள் தான் மாற்று என இப்போது சிலர் பேசுகிறார்கள். மாற்றம் மாற்றம் என்று சொன்னவர்கள் எல்லோரும் மறைந்து போனார்கள். ஆனால் திமுக மட்டும் மக்கள் மனதில் இருந்து என்றும் மறையவில்லை. அருமையான கருத்து.
மறுக்க முடியாத கருத்து, மறைக்க முடியாத கருத்து, வரலாற்று பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய கருத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தெளிவாக உரை நிகழ்த்தியிருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டு களத்துல பாஜக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. சரி, சீரழிந்த சீமான் என்ன சொல்றா? சைமன், திமுகவுக்கு நாங்களுக்கு தான் போட்டி. எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி. டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு? திமுக தான் எங்களுக்கு போட்டி. சசிகலா அம்மா என்ன சொல்றாங்க? திமுகவை நான் விரட்டி அடிப்பேன், திமுக தான் எங்களுக்கு எதிரி. ஜோசப் விஜய் களத்துல டிவிகேவா திமுகவா? அவர் பெரியார கொள்கை வழிகாட்டி நான் வரவேற்கிறேன். விஜயுடைய கருத்தை வந்து பெரியாரை கொள்கை வழிகாட்டி என்று சொல்லுவதும் அண்ணாவின் படத்தை காலதாமதமாக மதுரை மாநாட்டில் வச்சது வரவேற்கத்தக்கது.
இன்னைக்கு அஞ்சலி கூட செலுத்தியிருக்காரு.
இளைய தலைமுறைக்கு வந்து நீ வந்து பெரியார் அண்ணாவை கடத்தி செல்வதை, ஒரு அரசியல் கட்சி தொடங்கி பெரியார் அண்ணா பெயரை சொல்லுவதை இளைய தலைமுறைக்கு ரசிகர்கிட்ட கொண்டு போறது வரவேற்கத்தக்கதாக, எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இந்த சைமன் களவாணி பையன் மாதிரி பெரியார் பேரை சொல்லிட்டு கருப்பு சட்டை போட்டுட்டு திருட்டு பைய முகவரியை பெரியாரை வைத்து தேடிவிட்டு அரசியல் களத்துல இன்றைக்கு பெரியாரை இழிவாக பேசுகிற ஒரு ஈனப்பிறவி போல் இல்லாமல் பெரியார் பெயரையும் அண்ணாவுடைய பெயரையும் புகைப்படத்தையும் கொள்கை வழிகாட்டி என்று சொல்வதை விஜய் சொல்வதை நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் கொள்கை வழிகாட்டி என்று ஸ்டாலின் சொல்லுகிறார் பெரியாரை. கலைஞர் சொன்னார், அண்ணா சொன்னார், என் வாழ்நாளில் நான் ஏற்றுக்கொண்ட தலைவன், நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் பெரியார் என்று அண்ணா சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவர் பதவியை போடல. அண்ணா மூட நம்பிக்கையின் திருநாள் தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னாரா? கலைஞர் சொன்னாரா? தளபதி ஸ்டாலின் சொல்றாரா? எவ்வளவோ முட்டுக்கட்டைகள், எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ பிரச்சாரத்தை பண்ணி பார்க்குறாங்க இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னாரா? நீ பெரியாரை வாயளவில் புகைப்படத்தை மாநாட்டில் போடுறது மட்டும் பயனில்லை. விஜய்க்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திமுகவை மாற்று என்று சொன்னால் மட்டும் மக்கள் மத்தியில் நிற்க முடியாது. நம்முடைய தளபதி ஸ்டாலின் சொன்ன மாதிரி திமுகவை மாற்று என்று சொன்னவரெல்லாம் காணாமல் போய்விட்டான் வரலாறு.
விஜய் இளைஞர்கள்ட்ட உங்களோட ரசிகர்கிட்ட ஒரு செல்வாக்கு இருக்குன்னா அதை வரவேற்போம். ஆனால் இன்றைய எதிரி யார்? தமிழகத்திலே தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக, பண்பாட்டுக்கு எதிராக இங்கே ஆரிய கலாச்சாரத்தை திணிப்பதற்கு பாஜக முனைவதை இன்றைக்கு நீ அவரை சித்தாந்த ரீதியான எதிரி என்று சொல்வதை வரவேற்கிறேன். ஆனால் அந்த சித்தாந்தம் எது எது தமிழுக்கு எதிரான சித்தாந்தம் என்பதை விஜய் நாட்டுக்கு சொல்லணும். பெரியாரை கொள்கை வழிகாட்டி என்று சொன்னால் மூட நம்பிக்கை திருவிழாவுக்கு அவன் சொல்லுவான், மிரட்டி பார்ப்பான், சங்கி மிரட்டுவான். இந்துக்களுக்கு எதிரானவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, கிறிஸ்துமஸுக்கு சொல்றாங்க அப்படிலாம் சொல்லுவான். ஸ்டாலின் அசந்தாரா? கலைஞர் அசந்தாரா? 7வது முறை திமுக ஆட்சி பிடிக்குது. மெய்ப்பிக்கப்பட்ட விஞ்ஞானமான கருத்துக்களை தான் நாங்கள் ஒத்துக்கொள்வோம். அவன் தான் பெரியார கொள்கை வழிகாட்டின்னு சொல்லணும். விஜய் சும்மா திமுகவை மாற்று அப்படின்னு சொன்னா மட்டும் மக்கள்கிட்ட எடுக்க முடியாது. நீங்க எப்படி வரணும்னு கேட்டா திமுகவுக்கு மாற்றுன்னு சொன்னா நீங்க சித்தாந்த ரீதியாக பாஜக எதிர்த்து கடந்த காலத்துல நீங்க கொள்கை அளவுல நீங்க போராடி இருக்கணும்ல, குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து போராடணும்ல. இன்றைக்கு கொண்டு வரக்கூடிய அடக்குமுறை கருப்பு சட்டங்களை எதிர்த்து ஒன்றிய அரசு கொண்டு வருகிற சட்டங்களை எதிர்த்து போராடி இருக்கணும்ல. சும்மா வீதியில வந்து அண்ணா 67 ஆட்சி அமைச்சது சாதாரணம் இல்லை. ஆரிய மாயையை எதிர்த்து அண்ணா கம்பரசம் எழுதினார். அதை இளைஞர்கிட்ட சொல்லுங்க, நீங்க வளரணும். பெரியார் பெற சொல்ற, அண்ணா பெற சொல்ற ஒரு இயக்கம் தேவை இளைய தலைமுறைக்கு. ஆனா அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்று என்று சொன்னால் திமுக மாதிரி இன்னைக்கு கொள்கை பிரகடனத்தை கரூர்ல நம்முடைய தளபதி ஸ்டாலின் சொல்றார். நோ என்ட்ரி பாஜக, இந்திக்கு நோ என்ட்ரி, நீட்டுக்கு நோ என்ட்ரி. ஒன்றிய அரசை நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக கொண்டு வருகிற திட்டங்களை, கருப்பு சட்டங்களை எதிர்ப்போம். தமிழகம் நோ என்ட்ரி. கிறிஸ்துவ மக்கள், பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். இப்படி சொல்லணும் விஜய். மாற்று என்று சொன்னா அப்படி நீங்க வர முடியாது. திமுகவோட வேகமா முனைப்பா இருக்கணும் பெரியார் சித்தாந்தத்துல, அண்ணாவின் லட்சியத்துல, திராவிட கருத்தியலை கொண்டு போன இளைஞர்கிட்ட நீங்க பெரியாரை சொன்னதை வரவேற்கிறேன், அண்ணாவை சொன்னதை வரவேற்கிறேன். 67 அண்ணா சாதாரணமா ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரல. உங்கள்கிட்ட ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர்களை தத்துவவாதியா மாற்றுங்க. அண்ணா 49 திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு 18 ஆண்டுகள் நாட்டில் ஒரு சமூக சீர்திருத்த இயக்கமாக நடத்தி தான் 67 ஆட்சியை பிடிக்க முடிந்தது. அதை திமுகவுக்கு மாற்று என்று வாயளவுல பேசக்கூடாது, செயலளவுல செய்யணும். இன்னைக்கு தளபதி ஸ்டாலினுக்கு ஒட்டுமொத்த RSS Nagpur தலைமையே களமிறங்கி இங்கே பல்வேறு வகையான தவறான பிரச்சாரங்களை, கோயபல்ஸ் பிரச்சாரங்களை ஸ்டாலின் மீது அடுக்கடுக்காக வைக்கிறார். எதற்கும் அசராமல் கொள்கை சிங்கமாக ஸ்டாலின் திகழ்கிறார். அவருக்கு மாற்று, திமுகவுக்கு மாற்று இன்று வரை தமிழகத்தில் எதுவும் இல்லை. திமுக வெல்லும், திராவிட வெல்லும்.
நன்றி சார்.
நன்றி.